டிராகன் விண்கலத்திலிருந்து வீரர்கள் வெளிக்கொண்டு வரப்படுகின்றனர். இந்த ஒன்பது மாத கால இடைவெளியில் விண்வெளியிலிருந்தே செய்தியாளர்கள் சந்திப்பையும் நிகழ்த்தி காட்டியிருக்கிறார்கள் சுனிதா வில்லியம்ஸும் வில்மோரும். குறிப்பாக குறுகிய காலத்திற்கு மட்டுமே எட்டு நாட்கள் என திட்டமிடப்பட்டிருந்த இந்த பயணம் நீண்ட காலமாக மாறி இருக்கிறதே, ஒன்பது காலமாக மாறி இருக்கிறதே என்று கேட்ட கேள்விக்கு வில்மோர் பதிலளித்திருக்கிறார். எதிர்பாராத சூழ்நிலைகளுக்கான திட்டமிடலை அடிப்படையாக கொண்டதுதான் இந்த மனித விண்வெளி பயணம். அத்தனை சவால்களுக்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம், அதற்கான பயிற்சிகளை எடுத்திருக்கிறோம் என்றும் கூறியிருக்கிறார்கள். இந்த முரண்பாடுகளை, சவால்களை கையாளுவதுதான் விண்வெளி பயணத்தின் ஒரு மிக முக்கியமான அம்சம் என்றும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இது வந்து எதிர்கால பயணங்களை எளிதாக்கும். இந்த சவால்கள் என்பது எளிதான எதிர்கால பயணங்களை இலகுவாக்கும் ஒரு முயற்சி என்றும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். விண்வெளியில் தூங்குவது என்பது மிகவும் எளிதானது என்று sunita williams குறிப்பிட்டிருக்கிறார். தற்பொழுது உலகமே உற்று நோக்கக்கூடிய, இந்தியா மிகவும் எதிர்பார்த்த அந்த உன்னத தருணம், ஒரு மிகப்பெரிய புன்னகையோடு பூமியில் கால் பதித்திருக்கிறார் இந்திய வம்சாவளி விண்வெளி வீராங்கனை sunita williams. விண்கலத்திலிருந்து வெளியே வந்து உற்சாகமாக அவர் விண்வெளிக்கு செல்லும் பொழுது எந்த அளவிற்கு உற்சாகம் இருந்ததோ அதே உற்சாகத்தோடு ஒன்பது மாதங்கள் கழித்து தற்பொழுது அவர் பூமிக்கு மிகப்பெரிய புன்னகையோடு திரும்பியிருக்கிறார். ஒரு வெற்றி வீராங்கனையாக அவர் பூமிக்கு திரும்பியிருக்கிறார். இந்திய வம்சாவளி விண்வெளி வீராங்கனை sunita williams அந்த விண்கலத்திலிருந்து வெளியே வந்திருக்கிறார். பூமியை அவர் அடைந்திருக்கிறார். உற்சாகமாக அவர் பூமியை வந்தடைந்திருக்கிறார். அடுத்ததாக ஒன்பது மாதங்கள் சுனிதா வில்லியம்ஸோடு விண்வெளியில் இருந்த வில்மோரும் தற்பொழுது வெளியே வந்திருக்கிறார். அந்த டிராகன் விண்கலத்திலிருந்து வெளியே வந்திருக்கிறார், பூமியை அடைந்திருக்கிறார். அவரும் உற்சாகமாக கையசைக்கக்கூடிய காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம்.